சீனு மாயா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடத்த வாங்குற ஊர்க்காரங்க எல்லாரும் பணத்தை ஒரு கோடி ரூபாய் கொண்டு வந்து ரகுராம் கையில் கொடுக்குறாங்க. ஐயா, வர வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குது, நாங்கள் இப்போ முன்பணமாக ஒரு கோடி ரூபாயை கொடுக்குறோம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிறோம், முழு பணத்தையும் கொடுத்துட்றோம்னு சொல்லி ஒப்பந்த கையெழுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் ரகுராம் கிட்ட சிவராமன் சொல்கிறாங்க, அண்ணே இந்த பணத்தை கொண்டு போய் நான் லாக்கரில் வச்சுட்டுமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கிறத அஞ்சா பிரித்து எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம், அவங்கவுங்க என்ன தொழில் செய்ய நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க ரகுராம். இதை கேட்டு சிவராமன் மணிவண்ணன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. ரகுராம் அதை அஞ்சா பிரித்து கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு வாக்கியம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்தா இதை நீ வச்சுக்கோ, உன்னோட தொழிலை நீ சிறப்பாக கொண்டு வா, நீ மில்லு வாங்கணும்னு ஆசைப்பட்டியல அந்த மில்லை வாங்கி சிறப்பாக நடத்து. பத்மா இதை வச்சுக்கோங்கிறாங்க. மணிவண்ணன் வேண்டாம், இதெல்லாம் எதுக்கு மச்சான் அப்படின்னு சொல்லவும் பத்மா எதுவும் பேசாமல் முறைக்கிறத பார்த்துட்டு சரி வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி மணிவண்ணன் அமைதியாக இருக்காங்க. ரகுராம் கொடுக்குற பணத்தை பத்மாவும் ஆசையாக வாங்கிக்கிறாங்க. இங்கே மாயாவின் சீனுவும் கூப்பிட்டு உங்களோட தொழிலுக்காக நான் இந்த பணத்தை கொடுக்குறேன், இன்னும் கடையை பெருசு பண்ணி நல்ல தொழில் வியாபாரத்தை பாருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது மாயா கிட்டேயும் நீ நாட்டிய கிளாஸ் ஒன்று எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறதுக்காகத்தான் உனக்கு இந்த இருபது லட்சத்தை கொடுக்குறேன், நீ அதை வச்சு நீ நாட்டிய அரங்கம் கட்டி அதில் கிளாஸ் நடத்துன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் ஜானகி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் என்ன ஆசைப்பட்டனோ அதை மாயா நடத்தணும்னு நினைக்கிறா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரகுராம் சொல்றாரு, இன்னும் இருபது லட்சம் ரூபா பணம் இருக்கு ஜானகி, நீ ஏதாவது உனக்குன்னு விருப்பம் ஆசை ஏதாவது இருக்குமில்ல, அதுக்காக நீ இந்த பணத்தை வச்சுக்கோங்கிறாங்க. இல்லைங்க, நீங்க எனக்காக எல்லாம் செய்ய தயாரா இருக்கும்போது எனக்கு எதுக்குங்க பணம், எனக்கு பணம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க ஜானகி. அதுவும் தவிர மனசுல நினைக்கிறாங்க, நம்ம நினைச்சதையும் ஆசைப்பட்டதையும் தான் மாயா செய்யணும்னு நினைக்கிறா, அது சிறப்பா வந்தா அதுவே நமக்கு போதும், நமக்கு எதுக்கு தனியா தொழில் அப்படின்னு நினைச்சிட்டு ஜானகி வேண்டான்னு சொல்லிடுறாங்க. தனா மட்டும் தனியா நிக்கிறத பார்த்து ஜானகி மனசு மட்டும் பதறது, என்னது இவர் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு, ஆனா நம்ம பொண்ணு தனாவுக்கு எதுவுமே செய்யாம விட்டுட்டாரே அப்படின்னு பார்த்து பார்த்து திரும்பிக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் அதையும் புரிஞ்சுக்கிட்டு, இதை பார் ஜானகி, உனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கு, நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்சா செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜானகி தனிப்பட்ட முறையில தனாவுக்கு செய்ய விருப்பப்படாம தனாவை பாக்குறாங்க. தனாவுக்குன்னு எதுவும் கொடுக்கலையேங்கிறாங்க. இதுல தனாவுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். எல்லார் கையிலையும் பணத்தை கொடுத்துட்டு ரகுராம் சொல்றாங்க, இந்த குடும்பம் எப்பவும் கூட்டு குடும்பமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேங்கிறாங்க. அப்ப பத்மா சொல்றாங்க, ஐயோ அண்ணே என்னன்னு இப்படியெல்லாம் சொல்றீங்க, என்னைக்கும் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் நானும் விருப்பப்படுவேன், இந்த இந்த குடும்பம் பெரிய நானும் விட மாட்டேங்கிறாங்க பத்மா. ரகுராம் கிட்ட பணத்தை வாங்கின எல்லாருமே சந்தோஷமா நன்றி சொல்றாங்க. ஆனா தனா மட்டும் அப்படியே பொக்குன்னு நின்றுட்டு இருக்கிறாங்க. இதையும் புரிஞ்சுக்கிட்ட ரகுராம் கண்டும் காணாம இருக்காங்க. ஜானகி அம்மா மட்டும் என்னது தனாவை இப்படி பொக்குன்னு விட்டுட்டாங்களே, தனாவை பத்தி எதுவுமே பேசாம அமைதியா விட்டுட்டாரு, இவ்வளவு பேர்த்துக்கும் பங்கை பிரிச்சு கொடுத்தாங்க, ஆனா தனாவும் இந்த வீட்டு பொண்ணு தானே, இவளுக்குன்னு ஒரு சேர் கொடுக்காம விட்டுட்டாரேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஜானகி. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்ட ரகுராம் சொல்றாங்க, இதை பார், தனா இந்த வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு, அவன் இந்த வீட்டுல எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் விரும்பி சாப்பிடலாம், அவளுக்குன்னு ஒரு செலவு இருந்தாலும் இந்த வீட்டுல செலவுக்குன்னு பணம் வாங்கி அவ செலவு பண்ணலாம், இந்த பங்குல அவளுக்கு ஒரு புள்ளி கூட கிடைக்காதுன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். அப்பா இந்த பணத்துக்காக நான் ஆசைப்பட்டு வரலப்பா, நீங்க கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கல, இந்த பணத்தை நான் எதிர்பார்க்கவும் இல்லை, எனக்காக என் புருஷன் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுப்பாருப்பா.
இந்த வீட்டில் எனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுத்தீங்க, உங்களை பார்க்குற சந்தோஷம் எனக்கு இருக்குது, எனக்கு அதுவே போதும்ப்பாங்கிறாங்க தனம். தனம் சொன்னதை கேட்டதும் ரகுராம், ஓஹோ இன்னைக்கு புருஷன் பேரை அவ்வளோ உயர்வாக வச்சிருக்கியா அப்படின்னு நினச்சிட்டு அவர் ஒரு கோவமாக போயிடுறாங்க. வசுந்தரா தேவி புவனேஸ்வரியை போய் பார்க்குறாங்க. புவனா, எப்படி உன்னால் முடிச்சது? எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த ஆள்கிட்ட நான் இடத்த வாங்காமல் விட மாட்டேன். என்னோட பவர், அரசியல் செல்வாக்கு இது எல்லாம் பயன்படுத்தி அதை நினச்சேன்னா நான் வாங்கியே தீருவேன். ஆனால் இந்த இடத்த வாங்கணும்னு நினச்ச ரகுராம் கிட்ட போய் கேட்கும்போது ரகுராம் என்னை ரொம்ப கேவலமாக அசிங்கமாக திட்டி வெளியே அனுப்பிட்டான். இந்த மாதிரி ஒரு அவமானத்தை நான் இது வரைக்கும் சந்திச்சதே இல்லை தெரியுமா? அவனால் நான் அவமானப்பட்டு வந்ததுனால இந்த இடத்த யாரையும் வாங்க விட மாட்டேன்னு நான் சவால் வேற விட்டுட்டு வந்தேன். நீங்கள் தான் அதுக்கேற்ற மாதிரி பொருத்தமான ஐடியாவை கொடுத்துருக்கீங்க. ரகுராம்க்கு ஏற்ற மாதிரி தான் நல்ல ஐடியாவாக கொடுத்தீங்க. நானும் விற்க விட மாட்டேன்னு தான் சவால் விட்டேன். ஆனால் நீங்கள் தந்திரமான முறையில் அந்த இடத்த வாங்கி கட்டிட்டீங்க பாருங்க, உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம் தான் சொல்லி வசுந்தரா புவனேஸ்வரியை பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ரகுராம் கிட்ட அந்த இடத்த வாங்கிட்டேன், அட்வான்ஸும் கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க வசுந்தரா. இதை கேட்டதும் புவனேஸ்வரி ஆச்சரியப்படுறாங்க. என்னது, ரகுராம் கிட்ட அந்த இடத்த வாங்கிட்டீங்களா? ஆமா, யாரை வச்சு வாங்குனீங்க, யாரை அனுப்புனீங்கன்னு கேட்கும்போது அங்கே சர்க்குணம்னு ஒருத்தரை கூப்பிடுறாங்க வசுந்தரா தேவி. அப்போ சர்க்குணம் வந்து நிற்கிறாரு.
சர்க்குணம் எவ்வளோ பவ்யமாக நடித்து விவசாயி மாதிரி வேஷம் போட்டு ரகுராமையே ஏமாற்றி எப்படியோ அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த இடம் நம்ம பேருக்கு மாறிடும் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. ரகுராம் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்டாங்க. டாக்குமெண்ட்டில் நம்ம தேதியும் வாங்கியாச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டுறாங்க வசுந்தரா தேவி. இதை பார்த்த புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. புவனேஸ்வரி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். ஆமாம், ரகுராம் மேலே உனக்கு என்ன அப்படி ஒரு வன்மம் இருக்குன்னு கேட்குறாங்க வசுந்தரா. அது தீராத பகை, ரொம்ப வருஷமாக அது என் மனசில் அப்படியே புகஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அவனை பழி வாங்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த இடத்த வாங்க வந்ததா நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் அந்த இடத்த கேட்டு ரகுராம் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், வேறு யாருக்கு வேணாலும் கொடுப்பேன், மார்க்கெட் ரேட் பிரகாரம் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த ரகுராமை முட்டாளாக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளவு நாளாக காத்துட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் எப்படியோ ஒரு ஆளை வச்சு அந்த இடத்த வாங்கிட்டீங்க. ஆனால் அந்த இடத்த வாங்கினதே நீங்கள் தான், உங்களை கூட்டிகிட்டு போய் முன்னாடி நிறுத்தணும். அவனை ஒரு முட்டாளுங்கிறத நான் நிரூபித்து காட்டணுங்கிறாங்க புவனேஸ்வரி. ரகுராம முட்டாளாக்கி பார்க்கணும், அதுக்கப்புறம் அவன் கூனி குறுகி நிற்கிறத நான் பார்க்கணுங்க, பார்த்து சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷத்தில் வேறு எந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்காது. விவசாயத்துக்காக கொடுக்குறேன்னு நினச்சிட்டு இருந்த அவனுக்கு முன்னாடி நீங்கள் போய் நின்று அந்த இடத்துல அபார்ட்மெண்ட் கட்டி விற்கணும். அதை அவள் பார்க்கும்போது அப்படியே துடி துடிச்சு போகணும் பாருங்க. அதை பார்க்கும்போதே எனக்கு குளு குளுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, இடத்த விற்று கொடுக்கும்போது அந்த பணத்தை வாங்கி அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்க போறாரு. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ஏதோ பிஸ்னஸ் பண்ண போறாங்களாம். அங்கேயும் என்னோட விளையாட்டு காட்டத்தான் போறேன். கூட்டு குடும்பமாக இருக்கிற முன் உதாரணமாக இந்த ஊருக்கே முன் உதாரணமாக தான் இருக்காரு ரகுராம். அந்த குடும்பத்தை பிரித்து என்னம்மா சதி விளையாட்டு விளையாட போகிறோம் பாருங்கங்கிறாங்க புவனேஸ்வரி. உங்களுக்கு உதவுனதுல எனக்கு ஒரு சுயநலம் இருக்குதுங்கிறாங்க. ஆமாம்மா, சுயநலம் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தையே அடைய முடியுங்கிறாங்க வசுந்தரா. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கிறேன்னா அது என்னோட சுயநலம். ஆனால் என்னை நம்பி பல பேர் பொழைக்கிறாங்க பாருங்க, அது பொதுநலம். ரகுராம் கிட்ட சவால் விட்டு நான் ஜெயிச்சிருக்கேன். அந்த இடத்த வாங்குறதுக்கு நீங்கள் எனக்கு ஐடியா கொடுத்ததுக்காக நான் உங்களுக்கு ஒரு சிறப்பான பரிசு கொடுக்க போகிறேன். அந்த இடத்த நான் டபுள் மடங்கு கொடுத்து வாங்குறதா நினச்சேன். ஆனால் பத்து கோடி கொடுத்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் வாங்கியிருக்கேன். அதனால அந்த பத்து கோடி ரூபாயை உனக்கே நான் கொடுக்கறதா இருக்கேங்கிறாங்க. எனக்கு பணம் முக்கியம் இல்லை மேடம், ரகுராம ஜெயிக்கிறது தான் முக்கியம். ஆனால் இந்த விஷயம் ரகுராமுக்கு தெரியாமல் நம்ம கட்டி காப்பாற்றணும். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற வரைக்கும் ரகுராமுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க புவனேஸ்வரி. அதை நம்ம கவனமாக பார்த்துக்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் இனிமேல் வராதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க வசுந்தரா.
இங்கே மாயா சீனு ரெண்டு பேரும் பணத்தை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பெரியப்பாவுக்கு ரொம்ப பெரிய மனசு. உனக்கு கொடுத்த பணத்திலேயே ஸ்கூல் கட்டி தர சொல்லுவாங்கன்னு நான் நினச்சேன், ஆனால் எனக்கு தனியாக பணம் கொடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்கிறாங்க மாயா. ஆமாம் மாயா, மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மனசு. மாமா கொடுத்த வாக்கை காப்பாற்றிட்டாரு. நீயும் டான்ஸ் ஸ்கூல் வச்சு அதை நடத்தி காட்டணுங்கிறது உன்னோட லட்சியமாக இருந்துச்சுல்ல, உன்னோட லட்சியத்தை நீயும் நிறைவேற்றிக்கோங்கிறாங்க சீனு. பெரியப்பா கொடுத்த பணத்தை நான் உடனே செலவு பண்ண போகிறதில்ல. நம்ம ஜவுளி கடைக்காக மெட்டீரியல்ஸ் எல்லாம் நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. அதையெல்லாம் எடுத்து முடிஞ்சு பொங்கல் கழிச்சு நம்ம அதுக்கப்புறம் டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சுக்கலாங்கிறாங்க மாயா. மாயா, இது பொங்கல் விசேஷத்துக்கெல்லாம் இந்த பணம் பத்தவே பத்தாது. அதுவும் தவிர உன்னை டான்ஸ் ஸ்கூல் வைக்க சொல்லித்தானே மாமா பணம் கொடுத்தாரு. அந்த பணத்தை என்னோட கடைக்காக நான் யூஸ் பண்ணிக்கிட்டா மாமா உன் மேலே கோவப்பட மாட்டாரா? மாமா முன்னாடி அது எனக்கும் தர்ம சங்கடம். அதனால நீ முதல்ல டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பி, அதுலேருந்து வர போகிற பணத்தை வச்சு நம்ம இடத்த பார்த்து கரை பண்ணிக்கலாம். சின்ன எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இருக்கிற பணத்தை வச்சு நல்ல மெட்டீரியல்ஸ் எல்லாம் முதல்லயே வாங்கிடலாம். இல்லைன்னா நல்ல துணியெல்லாம் வெளியில் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இருக்கிற பணத்தை வச்சு நம்ம வாங்கிக்கலாம். பெரியப்பா மறுபடி பணம் கொடுப்பாங்கல்ல, அதுக்கப்புறமா நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கலாங்கிறாங்க மாயா. ஆமாம் மாயா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். சரி, முதல்ல இருக்கிற பணத்தை வச்சு நம்ம போய் டீலரை பார்த்து பேசுவோம், அதுக்கப்புறம் நல்ல மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டு வந்துடலான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க. சரி மாயா, நான் இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சரி, எனக்கான கமிஷன் கொடுங்கிறாங்க. எது பெரியப்பா தானே பணம் கொடுத்தாரு, உனக்கு கமிஷன் கேட்குற? டே வீட்டில் எல்லாரும் இருக்காங்கடா, கதவு வேற திறந்துருக்கு, நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லைங்கிறாங்க. சரி, நான் வேணா போய் டோரை சாத்திட்டு வரேங்கிறாங்க. இதை பாரு, பெரியப்பா பணம் கொடுத்ததுக்கு உனக்கு எதுக்கு கமிஷன், எனக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாயா ரெண்டு பேரும் செல்லமாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமாக பத்மா பணத்தோட வந்துக்கிட்டு, ஆமாம் இந்த மாயாவுக்கு எதுக்கு இருபது லட்சம் ரூபா கொடுத்தாங்க, அவ என்ன பெரிய டான்ஸ் கிளாஸ் நடத்த போறா, இந்த கழுதைக்கு பணம் தேவையா, இருக்கக்கூடாது, அந்த பணத்தை நம்ம கிட்ட கொடுத்துருந்தா நல்ல இடத்து வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா சீனுக்கிட்டையாவது கொடுத்துருந்துருக்கலாம்.
சரி.
இதை பத்தி நம்ம சீனுக்கிட்டயே பேசி பார்த்து எப்படியாவது அந்த பணத்தை வாங்கிடணும், அந்த கழுதைக்கு எதுக்கு பணம் அப்படின்னு நினைச்சிட்டு வராங்க பத்மா. பத்மா உள்ள வர்றாங்க. வரும்போது சீனு மாயா ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும், சேச்சே என்னது நாம நினைச்சு வந்தது ஒண்ணு இங்க நடக்கிறது ஒண்ணா இருக்குதே, இந்த சீனு வேற இப்பதான் அவகிட்ட கொஞ்சி கொலாவிக்கிட்டு இருக்கிறான், இவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே விரட்டலான்னு நினைச்சாலும் இவ போக மாட்டா போல இருக்குது, இந்த சீனு இவ மேல இப்படி பைத்தியமா இருக்கான், இந்த சாருவை வச்சு எப்படியாவது இந்த மாயாவை விரட்டலான்னு பார்த்தோம், அதுவும் முடியாம போச்சு, அவளே போய் சேர்ந்துட்டா. அடியே மாயா, நீ என்ன கை நீட்டி அடிச்சதை நான் மறக்கவே மாட்டேன்டி, எப்படியாவது சீனுக்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு இங்கிருந்து விரட்டி அடுத்தது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கத்தான் போற, அது நடக்கத்தான் போகுது, வேணா பார் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க பத்மா. கொஞ்சம் கொலாவு கொலாவு இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன், இரு சீக்கிரமா மூட்டை முடிச்சோட நான் வெளியே முடுக்க போறேன்ட்டு போறாங்க பத்மா. இங்கே பார்த்தா தனா ஒரு டியூஷன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதுலேருந்து வந்த வருமானத்தை கொண்டு வந்து ரகுராம் கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க ஓசி சாப்பாடு, நான் எத்தனை நாளைக்கு சாப்பிட போகிறேன், ஓசியில் சாப்பிட்றது எனக்கும் பிடிக்காது, என் வீட்டுக்காரருக்கும் பிடிக்காது, நீங்கள் வாங்கிக்கோங்கங்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, எனக்கும் இதெல்லாம் வாங்கி பழக்கம் இல்லை, எனக்கு எப்பவுமே கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லை, பணம் கொடுத்தாலும் தங்க வேண்டியது இல்லைங்கிறாங்க ரகுராம். இல்லைங்க, நான் என்ன இருந்தாலும் நான் ஒரு கெஸ்ட்டு தானே, நான் ஒரு விருந்தாளி, அதுவும் நான் சும்மா தங்குறது என்னோட கௌரவ குறைச்சல், அதனால நான் கொடுக்குற பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க தனலட்சுமி. தனா பேசுனது ரகுராம் மனசு அப்படியே சொல்றேன்னு காயப்படுத்தின மாதிரி இருக்கு. அவங்களும் வலியோடு திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் தனா, என்னை நீங்கள் ஒதுக்கி வச்சு பார்த்ததுக்கப்புறம் நான் மட்டும் எப்படி உறவா நினச்சி பார்ப்பேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.